யூத மந்திரவாதிகளுக்கும் ஆசை வந்துட்டு யாருக்கு பேர்ல செய்யணும்? இயேசு கிறிஸ்துக்கு பேர்ல நம்மளும் என்ன செய்யலாம், மந்திரவாதங்கள் செய்யறது மாதிரி பிசாசுகளை ஓட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க என்ன செய்தாங்கன்னா, இந்த பொல்லாத ஆவி பிடிச்ச ஒருத்தர்கிட்ட போய் யூத மந்திரவாதிகள் என்ன செய்தாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால சொல்றோம், நீ என்ன செய், இவனை விட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொன்ன உடனேயே உடனே தானே அது அந்த சொன்ன ஆட்கள் யார் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல இருந்த பிரதான ஆசாரியனான ஸ்கேவா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பிரதான ஆசாரியனுடைய மகன்கள், 7 மகன்கள். அப்ப அந்த 7 மகன்களும் தான் அந்த வேலையை செய்தது. இவங்க 7 பேருமே மந்திரவாதிகளா இருந்தாங்க. அப்ப அந்த மந்திரவாதிகள் தான் போய் என்னோட இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என்னது பிசாசுகளை விரட்டலாம்னு சொல்லி விரட்ட தொடங்கின உடனேயே அங்க பொல்லாத ஆவிகள் என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொன்னா, இயேசுவையும் தெரியும், பவுலையும் தெரியும். அங்க என்னது நீங்கள் யார் அப்படின்னு சொன்னது மட்டுமில்ல, அவர்களுக்கு மேல பாஞ்சி அவர்களை நிர்வாணிகளாகவும் காயப்பட்டவர்களாகவும் ஓட செய்தது அப்படின்னு போட்டிருக்கு. உடனே அப்போஸ்தலர் 19:16 போட்டிருக்கு. இப்போ என்னதுன்னா, இதை உடனே அங்க இருந்து யூத